நான் தான் சொன்னேன்ல, இந்த Diwagar உண்மையிலே Divya லவ் பண்றான் அப்படின்ற மாதிரி. ஸோ அதை நிரூபிச்சிட்டாங்க. Divya வோட போட்டோ எடுத்து சூட்கேஸ்ல வச்சுக்கிறான். எனக்கு அதை பார்க்கும்போது டேய் Diwagar என்னடா பண்ற அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஆக்சுவலா Divya தலையானாங்கல்ல, அந்த போட்டோவை எடுத்து இவன் பாட்டு சூட்கேஸ்ல ஒளிச்சு வச்சுக்கிறாங்க. Divya அதுக்கப்புறம் சண்டை போட்டு வாங்குறாங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஒன்று போயிட்டு இருக்கு. எனக்கு அதை பார்க்கும்போது இவ அவ்வளவுதான், செருப்படி வாங்காம விட மாட்டான் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஆல்ரெடி Divya வந்து செம காண்டில் இருக்காங்க Diwagar மேல. இந்த ஃபினாலே முடிஞ்சோன்னு உனக்கு கச்சேரி வைக்கணும்னு. இதுக்கு நடுவில் அவங்க போட்டோ எடுத்து ஒளிச்சு வச்சுக்கிறாங்க. சூட்கேஸ்ல எடுத்து செட் பண்ணி வச்சிட்டான். எனக்கு அதை பார்க்கும்போது அப்போ எந்த அளவுக்கு தீவிரமா அவன் அவன் இறங்கி லவ் பண்றான்னு மட்டும் பார்த்துக்கோங்க. அவன் லவ் டார்ச்சர் மட்டும் பண்ணல, உண்மையிலேயே லவ் பண்றான் போல இருக்குங்க. எடுத்து ஒளிச்சு வச்சிட்டாங்க சூட்கேஸ்ல. ஸோ இது ஒரு பக்கம் இருக்குது. இன்னொன்னு, Sandra வந்து பாத்தீங்கன்னா இந்த வீட்டை விட்டு நம்ம போக போறோம், கடைசியா ஒரு தடவை அழுதுட்டு போயிடுவோம், அதாவது நம்ம நடிப்பை கொஞ்சம் போட்டு போயிடுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸையும் போட்டாங்க. ஸோ இந்த ரெண்டு மேட்டரையும் இந்த வீடியோல கவர் பண்ண போறோம். சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஒன் பை ஒன்னா பார்த்துடலாமா? முதல்ல இந்த Diwagar மேட்டர் எது போயிடலாம். ஆக்சுவலா Diwagar வந்து Divya வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு, ஓகேங்களா, Diwagarக்கு. ஸோ அவரை பொறுத்த வரைக்கும் அவர் தான் Divya தான் நம்மளோட வருங்கால பொண்டாட்டி அப்படின்ற ஒரு மைண்ட் செட்லயே அந்த ஆள் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அப்படிதான் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். சரி, போகும்போது வந்து எல்லாரும் என்ன பண்றானுங்க, பிக் பாஸோட செட் ப்ராப்பர்ட்டி இருக்குல்ல, அதெல்லாம் எடுத்து சூட் கேஸ்ல ஒளிச்சு வச்சுக்கிறானுங்க. இந்த எக்ஸ் கண்டஸ்டன்ட் ஏதாவது ஒன்று ஞாபகார்த்தமா எடுத்துன்னு போகணும், ஞாபகார்த்தமா எடுத்துன்னு பொம்மைலாம் வச்சிருப்பாங்க, பொம்மையெல்லாம் எடுத்து ஒளிச்சு வச்சிருக்கானுங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாம் பண்றானுங்க. ஆனா இவனுங்களுக்கு புரியுதா புரியலையான்னு தெரியல. உங்க சூட் கேஸ் வெளியே வந்தோடனே எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்களை துரத்தி தானே விடுவானுங்க, எந்த பொருளையும் திருப்பி கொடுக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஆனா எடுத்து எடுத்து ஒழிச்சு வச்சுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். Diwagar அந்த வகையில் என்ன பண்றாரு, அவருக்கு வந்து இப்போ இந்த வீட்டுல இருந்து ஏதாவது ஒன்று எடுத்துட்டு போகணும்ல, எடுத்துட்டு போகணும்னு சொல்லிட்டு Divya வோட போட்டோ எடுத்து ஒழிச்சு வச்சு அந்த டைல்ஸுங்க, அந்த அது தலையானா டைல்ஸ் வந்து ஓட்டுவாங்கல்ல, ஃபிஃப்த் வீக் இந்த மாதிரி இவங்க தான் கேப்டன், சிக்ஸ்த் வீக் கேப்டன் அப்படின்னு நம்ம Divya தலையானப்போ அந்த டைல்ஸ் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த டைல்ஸ் எடுத்து ஒழிச்சு வச்சுக்கிட்டு இது வந்து ஞாபகார்த்தமா நான் வச்சுக்கிறேன், கொடுக்க மாட்டுறாரு. Divya கேட்கறாங்க, ஏங்க கொடுங்க எனக்கு அந்த போட்டோ வேணுங்க அப்படின்ற மாதிரி கொடுக்கவே மாட்டான். அப்புறம் ரொம்ப நேரம் போராடுறாங்க. இதுல வர இது Sandra வந்து கேமரா முன்னாடி சொல்றாங்க, அந்த பொண்ணு இவரை பார்த்தாலே பயந்து ஓடுது, ஆனா அப்படி இருந்தாலும் அந்த பொண்ணை துரத்தி துரத்தி ஒரு மாதிரி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காரு இவரு, லவ் டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி Sandra camera முன்னாடி சொல்லிட்டு இந்த எடுத்து அவர் Divya வோட போட்டோ எடுத்து ஒழிச்சு வச்சுக்கிறாரு. கொஞ்சம் என்னன்னு கேளுங்க, இந்த ஆள் பக்கத்துல வந்தாலே அந்த பொண்ணு தெரிச்சு ஓடுது, ஆனா இந்த ஆள் என்னன்னா இப்படி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பிரஜன் என்ன சொல்றாரு, இல்ல Diwagar வந்து பாத்தீங்கன்னா ராமநாதபுரமும் மதுரையும் பக்கத்து பக்கத்துல இருக்கு, அதனால எங்க ஊர் பொண்ணு, அதனால எடுத்து வச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காரு Diwagar அப்படின்னு சொல்லிட்டு பிரஜன் வந்து ரிப்போர்ட் பண்றாரு. சோ இதுக்கப்புறம் Divya வந்து பாத்தீங்கன்னா குளிச்சுட்டு வந்தாங்கன்னு நினைக்கிறேன். சோ அதுக்கப்புறம் வந்ததுக்கு அப்புறம் பாக்குறாங்க, இந்த மாதிரி என்னோட இது காணும் அப்படின்னும் போது பிரஜன் வந்து சொல்லிட்டாரு, உன்னோட போட்டோ எடுத்து அந்த ஆள் வச்சுக்கிட்டான் அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலா வேற எங்கேயோ ஒளிச்சு வச்சிருப்பாங்கன்னு நினைச்சாங்க. ஆனா உண்மையில அந்த ஆள் சூட் கேஸ்ல எடுத்து வச்சு, நான் கூட அந்த Sandra எடுத்து சொல்லும் போதெல்லாம் ஓகே சும்மா டமாஸ் பண்றான் போல அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு. ஆக்சுவலா சூட் கேஸ்லாம் அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டோர் ரூமுக்கு போக போகுது, எல்லாம் லைன்ல வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து Divya சண்டை போடுறாங்க, குடு குடு குடுன்னு சண்டை போடுறாங்க, அப்பயும் தரல. சரி ஓகே இவங்ககிட்ட எப்படி வாங்குறது தெரியாம உனக்கு வேற ஒரு போட்டோ நான் தரேன், டீம்கிட்ட சொல்றேன். அப்புறம் பிக் பாஸ் டீம்கிட்ட போய் சொல்றாங்க, இந்த மாதிரி இந்த ஆளுக்கு ஒரு போட்டோ கொடுங்க, என் ஃபோட்டோ வேற ஏதாவது ஃபோட்டோ இருந்தால் கொடுத்து விடுங்க, இந்த ஃபோட்டோ எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேமரா முன்னாடி போய் சொல்லிட்டு, இங்கே பாரு கேமரா முன்னாடி சொல்லிட்டேன், டீம் வந்து உனக்கு வேற ஒரு ஃபோட்டோ தருவாங்க, இப்போ என் ஃபோட்டோ திருப்பி கொடு, நான் உனக்கு கண்டிப்பாக வாங்கி தரேன், இல்லை வெளியே ஏதாவது தொங்குற ஏதாவது ஃபோட்டோவில் வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோ அப்படின்ற மாதிரி அவர் ஆசுவாசப்படுத்தி அதுக்கப்புறம் பார்க்கும்போது சூட் கேஸ் எஃப்ஜி வந்து ஓப்பன் பண்ணுறான். ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உள்ளே வச்சிருக்காங்க ஃபோட்டோவை. எனக்கு அப்படி பார்க்கும்போது டேய் திவாகரே, எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா அந்த குணா கமல் மாதிரி திவ்யா எங்கேயோ கடத்திட்டு போயிடுவான்னு நினைக்கிறேன். என்ன லவ் பண்ணி தான் அவனு, நீ நீ காதலிக்கிறதுக்கு நான் ஒரு ஆள் மட்டும் தான் இங்கே இருக்கேன், வேற வழியே இல்லை, உனக்கு வந்து லவ் டார்ச்சர் நான் கொடுக்க தான் போகிறேன் அப்படின்ற மாதிரி பண்ணுவான்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ரொம்ப மும்முரமாக ஆக்சுவலாக நான் கூட ஓகே திவ்யா வந்து காண்டா இருக்காங்க ஒரு பக்கம், திவ் திவாகரை போட்டு வெளுக்க போகிறாங்க, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுமே. ஆனால் திவாகர் மைண்ட் செட்லேருந்து யோசிச்சு பாருங்களேன், அந்த ஆள் லிட்டரலாக குடும்பம் நடத்த ஆரம்பிச்சிட்டான். திவ்யா தான் என்னோட வருங்கால பொண்டாட்டி அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டுக்கு திவாகர் போயிட்டான். எனக்கு பார்க்கும்போது யாரா நீ உன்னை நினைச்சு சிரிக்கிறதா என்ன சொல்றதுனே தெரியல. இன்னொரு பக்கம் சாண்ட்ரா சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்குள்ள ஃபுல்லாகவே பர்ஃபார்மன்ஸ் ஒரு மாதிரி ட்ராமா போட்டுக்கிட்டு இருந்தாங்க. நம்ம எல்லாருக்கும் ஒரு பட்டம் கூட கொடுத்தோம் நடிப்பு இறக்கி அப்படின்ற மாதிரி. சரி போகிறது போகிறோம், இன்னைக்கு வீட்டை விட்டு வெளியே போக போகிறோம், போகும்போது ஒரு நடிப்பை போட்டு போயிடுவோம் அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்ட உட்காந்துட்டு கதறி கதறி அழுகுறாங்க. பிரஜன் சொல்றாரு அழாத அழாதன்றாங்க. சரி உங்களுக்கு டவுட் வரும், எதுக்கு சாண்ட்ரா இந்த அளவுக்கு அழுகுறாங்க அப்படின்னு நம்ம டவுட் வந்ததுன்னா வேற ஒரு மேட்டர் இல்லை, நான் நல்லா தானே ஆடினேன், மக்களுக்கு ஏன் என்ன பிடிக்கல, மக்களுக்கு ஏன் என்ன பிடிக்கல அப்படின்ற மாதிரி அழுதுகிட்டு இருக்காங்க. எனக்கு என்னன்னா சாண்ட்ரா மக்களுக்கு உங்களுக்கு ஏன் பிடிக்கலன்னு வெளியே வந்து பார்த்தீங்களா இல்லை, நீங்க பார்த்தா உங்களுக்கே தெரிஞ்சிருக்குமே, அப்புறம் ஏன் பிடிக்கலன்னு டவுட் வேற. இதுல இதுல வேற அந்த பிக் பாஸ் இதை பார்த்து வந்து வீட்டை முன்னாடி அந்த கேட்டு அந்த கேட்டுக்கிட்ட உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல போய் உட்கார்ந்தாலே எனக்கு வந்து பழைய ஞாபகங்கள் தான் வருது. கிட்டத்தட்ட ஒரு நாலு வாரங்க, நாலு வாரம் அந்த கேட்டுக்கிட்டே உட்காந்து ஓட்டிட்டாங்க. அந்த மாதிரி ஒரு பிளேஸை வந்து நெக்ஸ்ட் சீசனில் கூட யாராவது கேட்டு பக்கத்தில் போய் உட்காந்தாங்கன்னா நம்மளுக்கு சாண்ட்ரா ஞாபகம் தான் வரும். அப்படி ஒரு பிளேஸ் கரெக்டாக அதே பிளேஸில் இதுக்கு முன்னாடி பிரஜன் சட்டையோட போய் உட்காந்தாங்க, இப்போ பிரஜனோடவே போய் உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. பிரஜனும் சொல்றாரு, விடு அப்படிதான் நானும் தான் நல்லா விளாண்டேன், ஆனால் என்ன வெளியே போகல, எனக்கும் தான் ஏன்னு தெரியல, உங்கள் ரெண்டு பேருக்குமே அது ஏன்னு தெரியாது, ஏன்னா நீங்கள் வெளியே போயிட்டு என்னத்தை பார்த்தீங்கன்னு தெரியல, ஏன்னா பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கணும் ஏன் நம்மளை வெளியே அமிச்சாங்க, நம்ம கேம் பிளே எங்கேயோ ஒரு இடத்துல மிஸ் ஆயிருக்கு, ஸோ நம்ம பண்ண விஷயம் சரியா செட் ஆகல அப்படின்ற பிரச்சனை பொறுத்த வரைக்கும் ஒரு கோவப்பட்டாரு, பேப்பர் ஓடி மாதிரி பிஹேவ் பண்ணாரு, அதனால வெளியே அமிச்சாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சாண்ட்ராவை பொறுத்த வரைக்கும் அவங்க இவ்வளோ தூரம் வந்ததே பெரிய விஷயம். அவங்க சொல்றாங்க இவ்வளோ தூரம் வந்தேன் நான், அப்படி இருக்கும்போது என்னதுக்கு வெளியே அனுப்புனாங்க, ஏமா இவ்வளோ தூரம் வந்ததே பெரிய விஷயமா, அதுவே ஏதோ மச்சான் பொண்டாட்டின்றதுனால விஜய் சேதுபதி ஏதோ சப்போர்ட் பண்ணாரு, அது தெரியாம நான் இவ்வளோ தூரம் வந்துட்டேன் ஏன் டைட்டில் அடிக்கிறேன்னு அதுல கவலைகள் வேற, இதுல வேற கஷ்டங்கள் வேற, இதுல வேற அழுகைகள் வேற அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. சாண்ட்ரா ஒரு பக்கம் உட்காந்து பார்த்தீங்கன்னா காலங்கத்தில் அந்த மாதிரி ஒரு ஒப்ப ஒப்பாரி வேற வச்சிருக்காங்க. நான் ஆக்சுவலி லைவ் பார்க்கல, இப்போதான் அந்த ஃபுட்டேஜ் எல்லாம் பார்த்தேன். எனக்கு அதை பார்க்கும்போது இந்த அம்மா எதுக்கு உட்காந்து இப்போ அழுவுது, நான் கூட எவனோ திட்டானா அப்படின்னு நம்ம நினைச்சேன். பார்த்தா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் வந்து ஏன் டைட்டில் அடிக்கல, ஏன் நான் வந்து இப்போ வீட்டுக்குள்ள இல்லை, என்ன எதுக்கு மக்களுக்கு மக்களுக்கு எதுக்கு என்ன பிடிக்கல அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. சிம்பிள் சாண்ட்ரா, என்ன மேட்டர்னா நீங்க சிம்பத்தி ட்ரை பண்ணீங்க, சத்தியமா சொல்றேன், இந்த மாதிரி இவ்வளோ கேவலமா சிம்பத்தி ட்ரை பண்ணீங்கன்னா ஒர்க் அவுட்டே ஆகாது. சிம்பத்தின்றது ஆட்டோமேட்டிக்காக ஒர்க் அவுட் ஆகும். அது எப்படின்னா ஜென்யூனா இருக்கும் போது, உங்களுக்கு உண்மையிலே ஒரு அநியாயம் நடக்கும்போது அப்போ என்ன ஆகும்னா ஒரு சிம்பத்தி ஒரு சாண்ட்ரா என்ன தெரியுமா நினைச்சிட்டாங்க, அர்ச்சனா மாதிரி எல்லாருமே நம்மளை அடிச்சா சீசன் செவன்ல அர்ச்சனா மேல ஒரு சிம்பத்தி ஒர்க் அவுட் ஆச்சுல, அதாவது இந்த பொண்ணு வந்து எல்லாம் சேர்ந்து அடிக்கிறானுங்க, ஸோ இந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா நியாயமாக தானே பேசுது, எதுக்கு இதை வந்து அடிக்கிறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு புள்ளி பண்றானுங்க சொல்லிட்டு ஒரு சிம்பத்தி கிரியேட் ஆச்சுல. சாண்ட்ராவை பொறுத்த வரைக்கும் ஆணித்தரமா நம்பியிருக்காங்க.
அப்படி ஒரு சிம்பத்தி நம்மளுக்கு கிரியேட் ஆகும். அர்ச்சனா அடுத்த அர்ச்சனாடா இந்த சாண்ட்ரா அப்படின்ற மாதிரி ஒரு ரா ரான் முடியறதுனால அப்படின்னு நினச்சிட்டாங்களா தெரியல. ஸோ அந்த இடத்துல சாண்ட்ராவும் நம்ம அர்ச்சனா மாதிரி நம்ம மேலே சிம்பத்தி ஒர்க் அவுட் ஆயிடுச்சு, மக்கள் எல்லாம் நம்மளுக்கு சப்போர்ட் பண்றாங்க, அதனால தான் அவங்களுக்கு ரெட் கார்டும் கொடுத்துருக்காங்க அப்படின்ற ஒரு மாதிரி பீக் பீக் மைண்ட் செட்டில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதனால தான் பணப்போட்டி பக்கத்திலே போல. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க வெளியேற்றப்பட்டார் அப்படின்னு சொன்னா அப்படியே ஆட்டு வெடிச்சிருச்சு, நெஞ்சு செதறிடுச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் எப்படின்னா என்னடா இது, இதெல்லாம் நம்பவே முடியல, இது கனவா நிஜமா அப்படின்ற மாதிரி இருந்திருக்காங்க. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வீட்டுக்குள்ள வந்து எக்ஸ்பிரஸ் பண்றாங்க. இந்த மாதிரி என்ன எதுக்கு மக்களுக்கு எதுக்கு என்ன பிடிக்கலன்னு தெரியல, என்ன எதுக்கு வெளியே அமிச்சாங்கன்னு தெரியல, நான் நல்லா தானே விளாண்டேன், நல்லா தானே விளாண்டேன், நீங்கள் சாண்ட்ரா நீங்கள் விளாண்டேன்னு சொல்லக்கூடாது, நல்லா தானே அழுதேன், நல்லா தானே அழுதேன், நம்புற மாதிரி தானே அழுதேன், அப்புறம் எதுக்கு உனக்கு நம்பல அப்படின்னு வேணா கேளுங்க. கவலைப்படாதீங்க சாண்ட்ரா, உங்களுக்கு பிரைட்டான ஒரு ஃபியூச்சர் இருக்கு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா மெகா சீரியல்ல கண்டிப்பா இந்த பர்ஃபார்மன்ஸை பார்த்தும் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா சீரியல் எடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், நீங்களாம் வேஸ்ட், சீரியல் டேரக்டர்லாம் வேஸ்ட். உண்மையிலே உங்களுக்கு என்ன இதை விட பர்ஃபார்மன்ஸ் யாராவது கொடுக்க முடியுமா? எங்க பிக் பாஸ் ஒரு ரியாலிட்டி ஷோவில் உட்காந்து இப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸை அள்ளி தெளிச்சிருக்காங்க. நீங்களாம் ஆடிஷனுக்கே போவேனா சாண்ட்ரா, வீட்டில் மட்டும் போய் உட்காருங்க, கண்டிப்பாக எல்லா சீரியல் இது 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 ப்ரொடக்ஷன் ஹவுஸ்லேருந்து உங்களுக்கு ஆள் வரும், ஏமா மாமா இந்த சீரியல்மா இந்த சீரியல்மா அப்படின்ற உங்களுக்கு டைம் இல்லாமல் போக போகுது. கண்டிப்பாக உங்கள் ஃபியூச்சர் பிரைட்டாக தான் இருக்க போகுது. பிரஜனுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ இல்லையோ உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்றது மட்டும் எனக்கு தெரியும். பட் பிரஜனுக்கும் நல்லா தான் வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அப்புறம் எதுக்கு ஒப்பாரி வைக்கிறீங்க, போய் வெளியே என்ஜாய் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. இன்னொன்று இந்த திவாகர், ஆக்சுவலாக இந்த திவாகர் வந்து என்ன மைண்ட் செட் இதெல்லாம் பண்ணுறான்னு தெரியல. திவ்யாவோட ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிறான், எடுத்து வச்சுட்டு கொடுக்க மாட்றான், ஒரு மாதிரி பின்னாடியே துரத்துறான். இது எங்கேயோ போய் முடிய போகுதுங்க. ஃபினாலே முடிஞ்சோடனே எனக்கு தெரிஞ்சு பாருங்களேன், ஒரு பழம் பூ பழம் தட்டு எல்லாத்தையும் தட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கிட்டு திவ்யா அவங்க அம்மாட்ட போயிட்டு, அம்மா இந்த மாதிரி உங்க பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், கொஞ்சம் எனக்கே கட்டி கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி கேட்க போறான். செருப்பை கழட்டி பார்த்தீங்கன்னா செவுல்லையே அடிச்சு அனுப்ப போறாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. எனக்கு திவாகரை என்ன சொல்றதுனே தெரியலங்க. யாரா நீனு, எங்க இருந்துடா வந்த, எப்படி அவனை பிடிச்சி போட்டாங்க, போட்டோ எடுத்து சூட்கேஸ்ல சொருகிட்டேடா. ரெண்டு நாளுக்கு முன்னாடி தான் அந்த பொண்ணை கழுவி கழுவி ஊத்தினேடா, கொஞ்ச நஞ்ச கேள்வியா கேட்ட நீனு, உன்னோட குவாலிட்டிலாம் சீப் குவாலிட்டி, உனக்குலாம் தகுதியே இல்லை, எழுபது நாள் எப்படி வந்த, என்னென்ன கேள்வி கேட்டா எல்லாத்தையும் கேட்டுட்டு இப்போ போட்டோ எடுத்து ஒளிச்சு வச்சுட்டு ஞாபகார்த்தமா எடுத்து வச்சுக்கிறேன். இதெல்லாம் ஃபன்னுன்றது மட்டும் யாரும் முட்டு கொடுத்துடாதீங்க, அவன் ரொம்ப சீரியஸாக பண்ணிட்டு இருக்கான். அதெல்லாம் பாருங்க, ஃபினாலே முடிஞ்சோன்னா ஒரு நியூஸ் வரும், திவாகர் வந்து தாக்கப்பட்டார் பிக் பாஸ் செட்டில் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த நியூஸை பார்த்துட்டு தான் நம்ம கன்ஃபார்ம் பண்ணோம், பா இது திவ்யா எந்த அளவுக்கு கோவப்பட்டு அவனை அடிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ ஒரு பயங்கரமா அழுகாட்சியாக ஒன்று போயிட்டு இருக்கு, அதுல பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் ஹெவியாக தான் இருக்கு. அடுத்த வீடியோவில் வரேன், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Tata, bye bye.